பாகலூர் அருகே ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து கோடி செம்மரம் பறிமுதல். வீட்டின் உரிமையாளர் பாபு தலைமறைவு. கிருஷ்ணகிரி மாவட்டம் பாகலூர் அடுத்த கூசனப்பள்ளியைச் சேர்ந்த ராஜு என்பவர் வீட்டின் பின்புறம் செம்மரக்கட்டைகள் பதுக்கி உள்ளதாக ஓசூர் ஏஎஸ்பி அக்ஷய் அனில் வாக்ரோவிற்கு ரகசிய தகவல் வந்ததை அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்ட தங்கராஜ் ஏஎஸ்பி உத்தரவின் பேரில் பாகலூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சோதனை செய்தனர். பாகலூர் அருகே உள்ள கூசனப்பள்ளியில் உள்ள ராஜு என்பவர் வீட்டின் பின்புறம் பதுக்கி வைத்திருந்த சர்வதேச சந்தையின் மதிப்பு ரூபாய் சுமார் மூன்று புள்ளி ஐந்து கோடி மதிப்பிலான எழுநூற்றி பதினைந்து கிலோ செம்மரக்கட்டைகளை பறிமுதல் செய்து ஓசூர் வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். மேலும் செம்மரக்கட்டைகளை பதுக்கி வைத்திருந்து தலைமறைவாக உள்ள ராஜுவை போலீசாரும் வனத்துறையினரும் தேடி வருகின்றனர். மேலும் இந்த செம்மரக்கட்டைகள் பதுக்கி வைத்திருந்த ராஜுவை விரைவில் பிடிக்கும் பட்சத்தில் இந்த செம்மரக்கட்டையில் வேறு யார் யாருக்கு தொடர்பு உள்ளது என்பது தெரிய வரும். மேலும் பொதிகை செம்மரக்கட்டைகள் எப்போது கடத்தி வரப்பட்டது, எவ்வழியாக கடத்தி வரப்பட்டது என உண்மைகள் தெரிய வரும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.